ஓம் சாந்தி. ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பி கே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். நாம் அனைவரும் பன்மடங்கு பாக்கியசாலி ஆத்மாக்களாவோம். பிராமண குழந்தைகளின் பாக்கியத்தை என்னவென்று கூறுவது? பிராமணர்களுக்கு பாடத்தை கற்றுக் கொடுப்பதற்காக நிராகார ஜோதி சுரூபமான சுயம் பகவான் இந்த பூமிக்கு வருகின்றார். அப்படிப்பட்ட பாடத்தை கற்றுக் கொடுக்கின்றார். அதன் மூலமாக தெய்வீக ராஜ்யம் ஸ்தாபனையாகின்றது. இதன் மூலமாக இந்த பூமி சொர்க்கமாக மாறிவிடுகின்றது. இந்த படிப்பின் மூலமாக ராஜ்ய பதவி கிடைக்கின்றது. இந்த படிப்பு ஆத்மாவை தூய்மையாக மாற்றுவதற்காக. இந்த படிப்பு சர்வ குணங்கள் நிறைந்தவர்களாக, அனைத்து சக்திகள் நிறைந்தவராக மாறுவதற்கான படிப்பாகும். நாம் அனைவரும் இந்த பாடத்தை கற்றுக்கொண்டிருக்கின்றோம். உதாரணமாக உங்கள் வீட்டிலோ அல்லது மற்ற பிள்ளைகள் இருக்கலாம். அவர்கள் ஐஏஎஸ், ஐபிஎஸ், இன்ஜினியர், டாக்டராக அல்லது அட்வொகேட் ஆவதற்காக பாடத்தை படிக்கலாம். அந்த படிப்பை படித்து பதவியை அடைவதற்காக எவ்வளவு முயற்சிகளை மேற்கொள்கின்றார்கள் என்பதை பாருங்கள். ராஜ்ய பாக்கியத்தை அடைவதற்காக விஸ்வ மகாராஜா ஆவதற்கான படிப்பை நாம் படிக்கின்றோம். அந்த படிப்பை சுயம் பகவான் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றார். அவர்தான் நேரடியாக ஒவ்வொரு ஆத்மாக்களையும் செலெக்ஷன் செய்கின்றார். மிகவும் கடினமானதாகும் செலெக்ஷன் செய்வது. முதலில் எட்டு ரத்தினங்களை தேர்ந்தெடுக்கின்றார். அவர்கள் டாப் மோஸ்ட் ஆவார்கள். காட்லி யூனிவர்சிட்டியில் டாப்பராக இவர்கள் இருக்கின்றார்கள். யூனிவர்சிட்டியில் முதலில் டாப் டென் பத்து பேரை தேர்ந்தெடுக்கின்றார்கள். அதே போன்று நம்முடைய காட்லி யூனிவர்சிட்டியில் டாப் டென் எட்டு பேர் அஷ்டரத்தினங்கள் ஆவார்கள். இவர்கள் பாஸ் வித் ஆனர் ஆகின்றார்கள். மிகப்பெரிய பரிசு இவர்களுக்கு கிடைக்கின்றது. சொர்க்கத்தில் முதல் ராஜ்யத்தை இவர்கள்தான் செய்கின்றார்கள். தனிமையில் ஏகாந்தமாக அமர்ந்து கொண்டு சிந்தனை செய்யுங்கள். நாம் வெற்றி மாலையில் வரக்கூடியவர்கள். அதற்கான என்ன முயற்சியை செய்கின்றோம் என்பதை சோதியுங்கள். பிறகு நூறு ரத்தினங்கள் ஆவார்கள். யாருடைய சன்ஸ்காரங்கள் சமமாக இருக்கின்றதோ அவர்கள் இருவரும் சேர்ந்து ஒன்றாக இருப்பார்கள். அதாவது யுகலாக இருப்பார்கள். புத்தி சமமாக இருக்கக்கூடியவர்கள் தங்களுடன் இருப்பார்கள். இந்த படிப்பின் மூலமாக தெய்வீக புத்தியை பாபா நமக்கு கொடுக்கின்றார். நம்முடைய புத்தியை ஈஸ்வரிய புத்தியாக மாற்றுகின்றார். நாம் தனிமையில் அமர்ந்து கொண்டு நம்மிடம் சில கேள்விகளை கேட்போம். இந்த படிப்பிற்கு இவ்வளவு மதிப்பை நாம் கொடுக்கின்றோமா? உலகத்தில் சில மாணவர்கள் இருப்பார்கள். பாடம் கற்றுக்கொள்வதற்காக கல்லூரிக்கு செல்வார்கள், ஆனால் வேறு இடத்திற்கு சென்று அமர்ந்து கொள்வார்கள். வெளியில் சுற்றி கொண்டிருப்பார்கள். படிப்பில் கவனத்தை கொடுப்பதில்லை. தாய் தந்தை அதிகமாக செலவு செய்வார்கள், அதற்கும் மதிப்பளிக்க மாட்டார்கள். தவறான காரியங்களை செய்வார்கள், தவறான சங்க தோஷத்தில் சென்று விடுவார்கள். நாம் அப்படி இருக்கின்றோமா என்பதை சோதியுங்கள். ஹையஸ்ட் ஸ்டேட்டஸ் கொடுப்பதற்காக சுயம் பகவான் நமக்கு பாடத்தை கற்றுக் கொடுக்கின்றார். இந்த படிப்பிற்கு நாம் மதிப்பு கொடுக்கின்றோமா? தினம்தோறும் விதியின்படி படிக்கின்றோமா? பாடத்தை நாம் படித்து விட்டோம் என்று இருக்கக்கூடாது. இந்த படிப்பு தாரணை செய்வதற்காக பாபா என்ன கூறுகின்றாரோ அதை நடைமுறை வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும். பாபா சொல்லக்கூடிய விஷயத்தை புரிந்து கொண்டு அதனுடைய சொரூபமாக மாற வேண்டும். ஒரு சிலர் இப்படி இருக்கின்றார்கள், முரளியை ஐந்து அல்லது ஆறு முறை படித்து விட்டேன், நான் நன்றாக முரளியை புரிந்து கொண்டேன் என்று இருக்கின்றார்கள். பல முறை படிப்பது நல்லதுதான். முரளியை படிக்கும் பொழுது வீணான எண்ணங்களிலிருந்து விடுபட்டு இருப்போம். முரளியின் மூலமாக நல்ல விஷயங்களையும் நாம் புரிந்து கொள்ளலாம். ஆனால் தாரணை செய்ய வேண்டும். நம்முடைய பிரெயினுக்கு டானிக் கிடைத்துக் கொண்டே இருக்கும் முரளியின் மூலமாக. இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், ஈஸ்வரிய படிப்பை படித்து ஈஸ்வரிய நஷாவில் இருக்கின்றோமா? எவ்வளவு ஈஸ்வரிய நஷா நமக்கு இருக்கின்றது என்பதை சோதியுங்கள். பாடத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய பாபாவிற்கு மதிப்பளிக்கின்றோமா? எவ்வளவு நம்முடைய வாழ்க்கையில் தாரணை செய்கின்றோம்? தினம்தோறும் முரளியை படிக்கும் பொழுது, தினம்தோறும் முரளியை சிந்தனை செய்யும் பொழுது தாரணை ஏற்படும். ஈஸ்வரிய நஷாவில் அமர்ந்து கொண்டு பாடத்தை படிக்கும் பொழுது தாரணைகள் ஏற்படும். பகவானின் ஒரு உயர்ந்த மகா வாக்கியத்தை இப்பொழுது நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகின்றேன். என்னவென்றால், இந்த ஈஸ்வரிய படிப்பின் தாரணை எப்பொழுது ஏற்படும் என்றால், நீங்கள் ஆத்மாபிமானியாக மாறிவிட்டு பாபாவின் மகா வாக்கியத்தை கேட்க வேண்டும். அப்பொழுது தாரணை ஏற்படும். யார் ஆத்மாபிமானியாக இல்லாமல் தேக அபிமானத்தில் அமர்ந்து கொண்டு முரளியை கேட்கின்றார்களோ அவர்களுக்கு தாரணை ஏற்படாது. வாருங்கள், நம்முடைய மனதில் ஊக்கம் உற்சாகத்தை நிரப்பிக் கொள்வோம். சுயம் பகவான் பாடத்தை கற்றுக் கொடுப்பதற்காக வந்திருக்கின்றார். நம்மை தூய்மையாக மாற்றுவதற்காக வந்திருக்கின்றார். உயர்ந்த பதவியை கொடுப்பதற்காக வந்திருக்கின்றார். நாம் ஏன் பின்னால் செல்ல வேண்டும்? சற்று சிந்தித்துப் பாருங்கள். அவரிடமிருந்து அனைத்தையும் நாம் அடைவோம். தெய்வீக குலத்தின், பிராமண குலத்தின் பெயரை புகழ் பெறச் செய்வோம். தேவதா பதவியில் உயர்ந்த நிலையை வகுப்போம். விஸ்வ மகாராஜாவாக மாறிவிடுவோம். ஓம் சாந்தி.